புலிக்கரை, பாடி உட்பட பல்வேறு கிராமங்களில் தர்மபுரி தொகுதி நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் Dr.அசோகன் இன்று தீவிர வாக்கு சேகரிப்பு. தர்மபுரி மாவட்டம் புலிக்கரை, அள்ளியூர், பாடி, செக்கோடி, எண்டப்பட்டி, சோமனஹள்ளி உட்பட இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் தர்மபுரி தொகுதி நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் Dr.அசோகன் திறந்த வேனில் பிரச்சாரம் செய்து வாக்கு சேகரிக்கும் நிகழ்ச்சி ஏப்ரல் பதினைந்து பனிரெண்டு மணியளவில் இன்று நடந்தது. இவ்வாறு வாக்கு சேகரிக்க வந்த வேட்பாளருக்கு பெண்கள் ஆரத்தி எடுத்தும் பூக்கள் தூவி உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். இதில் முன்னாள் மாவட்ட பால்வள தலைவர் டி ஆர் அன்பழகன், புலிக்கரை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செந்தில்குமார், கிளை செயலாளர் அண்ணாதுரை, கோபால், சத்தியமூர்த்தி, கிருஷ்ணன், சீனி, சாக்கப்பன், முருகேசன், சின்னமாது, நாகப்பன் உள்ளிட்ட அதிமுக, தேமுதிக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், திரளான கட்சி தொண்டர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.